வணக்கம். பாடி ஹீட் அதிகமாயிடுச்சு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து அடிக்கடி எனக்கு வருது, கண் வந்து அடிக்கடி எப்போவுமே ஹீட்டாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த தொந்தரவு அடிக்கடி உங்களுக்கு வருதுன்னா உங்கள் உடம்புல வந்து பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து இரவு வந்து நல்லா தூங்கணும். ரெண்டாவது காலையில் எழும்புனதும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து குடிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை செய்யுங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து சமநிலைப்படுத்தும். அடுத்ததாக இரவு தூங்கும்போது தொப்புளில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வைங்க. நம்ம தொப்புளில் வந்து நிறைய நாடி நரம்புகள் வந்து முடிகிறதுனால உடம்பு குளிர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டீஹைட்ரேஷன் ஆகும்போதும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போதும் நம்ம உடம்புக்கு சோடியமும் சிட்ரேட்டும் தேவை. அது வந்து எதில் இருக்குன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உப்புலையும் எலுமிச்சையிலையும் இருக்குது. அப்போ 1 லிட்டர் தண்ணீரில் ஒரு பழத்தை நல்லா புழிஞ்சி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலக்கி அதை ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்து சீக்கிரம் வந்து நீங்கும். பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறவங்க எக்காரணம் கொண்டு வந்து அதிக காரமான உணவுகளையும் அதிக உப்பு இருக்க உணவுகளையும் அடிக்கடி எடுத்துக்க கூடாது. உடம்பை வந்து ஹீட் பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, அதையும் வந்து உங்கள் உணவில் அதிகமாக சேர்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.